தூங்கிவிட்டேனாம், அதை பெரிய துக்கமாக பேசுகிறார்கள். கண் இருக்கும் எல்லாரும் தூங்கத்தானே செய்வார்கள். இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் தூங்குறது இல்லையா என்ன? தூங்கிக் கொண்டு தான் இருக்கிறார்கள். அப்புறம் என்னை மட்டும் ஏன் எல்லாரும் தூங்கிவிட்டேன் தூங்கிவிட்டேன் என்று கூறுகிறார்கள்? இவ்வளவு ஏன், ராஜராஜ சோழன் கூட போர்க்களத்தில் குதிரையில் தூங்குவாராம். இந்த சின்ன புலி, குட்டி புலிக்குட்டி மியாவுமா, நான் தூங்கினால் என்ன தவறு? நீ முன்னால போனா நான் பின்னால வாரேன். கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள நாக்கு செவந்த புள்ள கண்ணம்மா, இனி நான் தாண்டியும் புருஷன் பொன்னம்மா. என்னடி முனியம்மா உன் கண்ணுல மையி, யாரு வச்ச மையி அது நான் வச்ச மையி.
வான்கோழி நம்பர் 1, வான்கோழி நம்பர் 2, என்ன தீனி இங்கேருந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், நாங்கள் நல்ல இடத்துல சாப்பிடும்போதெல்லாம் நீ வந்து கேமரா தூக்கிட்டு வராத. நாங்கள் எப்போ குப்பையில் சாப்பிட்டுட்டு இருக்கோமோ அப்போ தான் நீ கேமரா தூக்கிட்டு வருவியே. இரு, எங்களுக்கு வக்காலத்து வாங்க வான்கோழி வக்காலத்து சங்கம்ன்ட்டு ஒன்று இருக்குது, அதில் உன்னை பற்றி சொல்கிறோம் இரு. ஏற்கனவே செல்லியோட பொண்ணு குப்பையிலேருந்து சாப்பிட்டதை வீடியோ எடுத்து போட்டுட்டியாமே. செல்லி வந்து நேற்று புலம்பு புலம்புன்னு புலம்பிட்டு இருந்தா. அந்த வீடியோ வேற நிறைய பேர் பார்த்தாங்களாமே. ரொம்ப புலம்புனா தெரியுமா? ரொம்ப மோசம் நீ. எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க V1 V2 அப்படின்னு கமெண்ட் பண்ணிடுங்க.
போ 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 ஓய்.
டேடியை பைக் ரிப்பேர் பண்ண சொன்னால் பண்ண மாட்டாரு. அதான் நான் பைக் ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். என்னென்ன ரிப்பேர் இருக்குன்னு கண்டுபிடிக்க போகிறேன். அப்பாவுக்கு அவர் பைக்கை டச் பண்ணால் பிடிக்காது. நானே அவருக்கு தெரியாமல் ரிப்பேர் பண்ணிடலான்னு பார்த்தா நீங்கள் வேறு வீடியோ பிடிக்கிறீங்களா?
I don't think so. No, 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 no. I don't think so. No, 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 no. It's never, ever, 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 ever gonna happen. I don't.
என்ன இவ்வளோ மழை பெஞ்சுட்டு இருக்கே? இந்த மழை விடுற மாதிரியே இல்லையோ. காத்து வேற சும்மா செம்மையா அடிக்குதே. நம்ம பசங்க வேற எங்க போனாலும் தெரியல. இந்த பொல்லாத மழை வந்துடும் வந்தது காலையில இருந்து இப்போ வரை பேஞ்சிட்டே அலைஞ்சிட்டே இருக்கே. ச்சே, நிம்மதியாகவே இருக்க முடியலடா. நம்ம பசங்க வருவானுங்க, சரி ஈவினிங் வருவானுங்க, இப்படி பார்த்துக்கலாம் போ. அப்படியே நம்மளை தான் தேடி வருவானுங்க.
நம்ம நாளைக்கு போற முன்னாடி சொல்லியாச்சு. ஆமா, இவங்க தானே முன்னாடி போனாங்க. அப்ப என்ன பண்ணிட்டு இருக்கோம்? உன் கூட இருந்திருக்கணும்ல. தப்புதான், தப்புதான், தப்புதான். ஆமா, தப்பு தப்பு நிலா. ஆமா, எப்படி அப்படி போலாம்? நீ சொல்லு. அத்தை கிட்ட சொல்லு. நீ மட்டும் மாமா வந்த உடனே நீ அத்தை கிட்ட பேசு. நம்ம பேசுறது கரெக்ட்.
பீத்த சிரிக்கீங்களா? என் பின்னாடியே வாங்கடி. அப்படி இல்லைன்னா வீடியோ பார்க்குறாங்கல்ல, இவங்கெல்லாம் என்ன தெரியுமா பண்ணுவாங்க? சிக்கன் 65, சிக்கன் மிளகு வறுவல், அது இதுன்னு நம்மளை வந்து செஞ்சு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் போட்டு பெருமை பீத்திப்பாங்க. கவனம் கவனம், பத்திரமா இருங்கடி. அதோடு விடுவாங்களா? இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு அப்படின்னு எல்லாத்துலேயும் போட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அப்படின்லாம் சொல்லுவாங்க. கவனமாக இருக்கணும், ஓகேவா? வீடியோ பார்க்குறவங்க கிட்ட இருந்து தப்பிச்சா இந்த நாய் வேற பின்னாடி வருதே. நம்ம பாடு பெரும்பாடாக இருக்குது.